கர்த்தரின் ஊழியம் எப்போது அட்டூழியமாகிறது? கர்த்தரின் பெயரால் பொருள் சேர்க்கும் போது. இந்திய தேசத்துல துவக்க கால கிறிஸ்தவத்தை நாம் பார்க்கிற நேரத்தில் எத்தனையோ மிஷினரிகள் இந்திய தேசத்திற்கு வந்து அநேக தங்களுடைய ஆஸ்தி சொத்துக்களெல்லாம் விற்று இந்திய தேசம் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்கள் சுகபோகமான வாழ்க்கையெல்லாம் விட்டு இவங்க பைபிளை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நம்ம தேசத்துல வந்து நம்ம பாஷையை படிச்சு இங்க பார்த்தா படிப்பறிவு கல்வி அதிகமா இல்லை அப்படிங்கிறதுக்காக இவங்கள் எப்படியாயிலும் இந்த இரட்சகரை அறிந்து கொள்ள வேண்டும், எப்படியாயிலும் இவர்கள் இயேசுவினாலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தங்கள் வாழ்க்கையை சுருக்கி கொண்டு தியாகத்தோடு, எளிமையோடு, அர்ப்பணிப்போடு, வேதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள், திகில் இவைகளின் மத்தியிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தாங்க. அநேக இடங்களில இந்த மிஷினரி பள்ளிகள் ஏற்படுத்தினாங்க. படிப்பறிவு இல்லை, இவங்களுக்கு என்ன தெரியுமா, கல்வி கொடுக்கணும். அடுத்தால கல்லூரிகள், உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக மிஷினரிகள் கல்லூரிகள் என்ன செய்தாங்க, கட்டினாங்க. பொல்லாத வியாதிகளின் நிமித்தமாக இவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைகள், இவைகள் எல்லாமே தியாக உள்ளங்களோடு செய்யப்பட்டது. இயேசு சொன்னார் மத்தேயு பத்து எட்டுல, பிசாசுகளை துரத்துங்கள், வியாதியஸ்தரை என்ன செய்யுங்க, குணமாக்குங்க, குஷ்டரோகிகளை சுத்தப்படுத்துங்க அப்படின்னு சீஷர்கள்ட்ட சொல்லிட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் செய்யுங்கள். இந்திய தேசத்திற்கு எத்தனையோ மிஷினரிகள் வந்து இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவம் இவைகளை எல்லாமே செய்து இந்திய தேசத்தில் இந்த கிறிஸ்தவம் வளர்ந்து மெது மெதுவாக என்ன செய்ச்சு, வளர்ந்து வந்து. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நடக்கு? கிறிஸ்தவ மருத்துவமனைகள் என்ன நடக்கு தெரியுமா? பண பையன் தான் ஆபரேஷன் பண்றான். பணம் இருந்தா நீ வா, பேரு கிறிஸ்தவ பேரு. இயேசு எனக்கு இந்த திட்டத்தை கொடுத்தார், பெரிய கல்லூரியை கட்டுறோம் ஏழைகளுக்காக, கிறிஸ்தவ ஊழியர்களுக்காக. டொனேஷன்கிற பேருல லட்சங்கள் கோடிகள் என்ன தெரியுமா செய்றாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க. திட்டத்தை கொடுத்தது யாரு? எங்க இது எப்படிங்க கொடுப்பாரு அவரு? அவர் திட்டம் கொடுத்து எப்படி நீங்க நடத்துவீங்க? புற ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிற வண்ணமாக செய்கிற இந்த செயல், இயேசுவின் பேரை கிறிஸ்தவ பேரை வச்சுக்கிட்டு மருத்துவமனைகள், கல்லூரிகள், பள்ளிகள், டொனேஷன் ஃபீஸ்ன்னு போட்டு எவ்வளவு புடுங்க முடியுமோ என்ன செய்யறாங்க, புடுங்குறாங்க. இயேசு என்ன சொன்னாரு? இலவசமா நீங்க பெற்றீங்க, இலவசமா நீங்க என்ன செய்யுங்க, கொடுங்க. நான் தான் சொன்னேன், பொருளாசை. இயேசுவின் பேரை வச்சு பொருள் சம்பாத்தியம், அபிஷேக எண்ணெய், உங்களுக்கு வியாதியா எங்க இடத்துல வாருங்கள், அபிஷேக எண்ணெய். அபிஷேகம் எங்க இறங்குன்னு பைபிள் சொல்லியிருக்கு? ஆ, மாம்ச உயிர் இருக்க மாட்டு மேல இறங்காது, மனுஷன் மேலதான் இறங்கும், மாடு மேலெல்லாம் இறங்காது. மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன சொன்னாரே தவிர எண்ணெயில ஏன் ஆவியை ஊற்றுவேன்னு அவர் சொல்லலை. ஆசீர்வாத செங்கல், ஆசீர்வாத தட்டு. நான் பிரபலியமான ஊழியர்களை தான் செய்யறாங்க. ஆசீர்வாத தட்டு, ஆசீர்வதிக்கப்பட்ட சீடி. அதை வாங்கும் போதே ஒரு அம்மா அப்படி கடந்து ஆடுதாங்க, அபிஷேகம் இறங்குது, அபிஷேகம் இறங்குது. சீடியை வாங்கும் போதே ஆடுதாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்து நமக்கு இப்படி ஒன்றும் கிடைச்சா இப்படி இருக்கும். அவங்க இப்போ ஆட மாட்டாங்க, வீட்டில் புருஷனால விட்டாலே அப்படி தான் ஆடுவாங்க அவங்க. நான் இதை வேதனையோடு நான் சொல்லுகிறேன், நான் யாரையும் பரிகாசம் பண்ணவில்லை. இது கிறிஸ்தவமா? இது கிறிஸ்தவமாங்க? வேதம் சொல்லுகிற கிறிஸ்தவமா? வியாதிப்பட்டா எண்ணெய் பூசு, ஜெபம் பண்ணி நீ என்ன செய், எண்ணெய் பூசு. ஜெபம் பண்ணுங்க, அந்த எண்ணெய் எடுத்து ஜெபம் பண்ணி எண்ணெய் பூசுங்க. டப்பாக்குள்ள கையை விட்டு வல்லம் இறங்கட்டும் வல்லம் இறங்கட்டும், அந்த அந்த டப்பாக்குள்ள ஒன்றும் என்ன செய்யாது, அபிஷேகம் இறங்க போறது கிடையாது. மாம்சமான யாவர் மேலே நான் ஆவி என்ன செய்வேன், ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார் புதிய உடன்படிக்கையில். மாம்சமான யா வல்லமை இறங்குறது வந்து மனுஷன் மேலே தான் இறங்குமே தவிர டப்பாக்குள்ள இல்லை. அந்த டப்பாவை அடித்து மூடி இந்த மந்திரவாதி கொடுத்த மாதிரி கொடுக்கறதெல்லாம் கிடையாது. புனித எண்ணெய் இதை குறித்து வேதம் போதிக்கிறது. ஆசீர்வாத தட்டு, ஆசீர்வாத செங்கல், ஆசீர்வாத எண்ணெய், ஆசீர்வாத சீடி குறித்து பைபிளில் ஏதாவது இருக்கா? இதெல்லாம் நம்ம கேள்வியே கேட்க மாட்டோம். பாஸ்டர் சொல்லிட்டாரா, பிரபலமான ஊழியம் சொல்லிட்டாரா, உடனே ஓகே அப்படின்னு நம்ம சொல்றோம். உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியர், நான் அதையும் பேரை சொல்லவில்லை. அவருக்கு பல பண்ணை வீடுகள் இருக்கிறது, பல பண்ணை வீடுகள் இருக்கிறது, சொகுசு கப்பல் இருக்கிறது, சொகுசு விமானம் இருக்கிறது. அவருடைய பொழுதுபோக்கு என்னன்னா உலக பிரசித்தி பெற்ற வைரங்களை சேகரிக்கிறது. எரேமியா ஆறாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு இப்படியாக சொல்லுகிறது, வாசிக்கலாம்.
அவர்களில் சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் ஒவ்வொருவரும் பொருளாசைக்காரர்.
அங்க இருந்த ஆட்கள் எல்லாம் யார் தெரியுமா?
பொருளாசை.
அங்க சர்ச்சில் கூடி வரக்கூடிய எல்லாருமே பொருளாசக்காரன். ஆ ஆ
இதுவும் அல்லாமல் தீர்க்கதரிசிகள் முதல் ஆசாரியர்கள் மட்டும் ஒவ்வொருவரும் பொய்யர்.
நீ பொருளாசக்காரனா இருந்தா பிரசங்கம் பண்ணக்கூடிய எப்படிதான் இருக்கணும்? பொய்யனா தான் இருக்கணும்.
பொய்யர்
அங்க இருக்கக்கூடிய யாரு? ஆசாரிகள் முதற்கொண்டு தீர்க்கதரிசிகள் ஒவ்வொருவரும் யாரு?
பொய்யர்.
பொய்யர். ஆ ஆ
சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் சமாதானம் என்று சொல்லி என் ஜனத்தின் காயங்களை மேற்பூச்சாய் குணமாக்கிறார்.
ஆ மேல் பூச்சா பூசிட்டே இருக்கிறாங்க. அவன் உள்ள வியாதிப்பட்டிருக்கான், மேலேயே பூசிக்கிட்டு இருக்கிறான். சமாதானம் சமாதானம்.
அவங்க பேசுறாங்கன்னா நம்ம கேட்கறதுக்கு ஜனங்கள் ஆயத்தமாக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இயேசுவுக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அதான் நான் சொன்னேன், பாட்டு கிறிஸ்தவம், காணிக்கை கிறிஸ்தவம், வாக்குத்தத்த கிறிஸ்தவம். நமக்கு இயேசுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? இயேசுவோடு ஐக்கியம் உள்ளதுன்னு தெரியும். இது சரியா தப்பா? நான் குறை சொல்ல யாரையும். நம்ம வேதம் பைபிள் நம்ம கையில் இருக்கு, எழுதி கொடுத்துட்டார் ஆண்டவர். இதை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். இன்னொன்று பரிசுத்த ஆவியை நமக்குள்ளாக இருக்கிறார். சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சிக்கிற ஆவி இன்னதென்றும் நமக்கு என்ன செய்யும் தெரியும். எல்லா ஆவிகளையும் நம்பாத அப்படிங்கிறாரு, அதை நீ சோதிச்சு பாரு அப்படிங்கிறார். இங்க ஜனங்கள் அப்படி இருக்கிறாங்க, ஊழியக்காரர்கள் அப்படி என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி ஏழு சொல்லுகிறது, பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான் என்று. ஒரு பொருள் ஆசை ஒரு பெண்ணுக்கோ அந்த குடும்ப தலைவனுக்கோ இருக்குமென்னு அந்த வீட்டை என்ன தெரியுமா செய்றாங்க? அவங்க கலைக்கிறாங்க. தேவ ஊழியர்கள் பொருளாசை நிமித்தமாக திருச்சபை என்ன தெரியுமா செய்றாங்க? கலைக்கிறாங்க. அதனால இயேசு கிறிஸ்து என்னுடைய ஜெப வீட்டை நீங்க ஏன் கள்ளர் குகையா நினைச்சத மாத்தினன்னு சொல்லி சவுக்கு எடுத்து அடிச்சு விரட்டினார். பொருளாசை, பொருளாசை. இரண்டு பேதுருவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்று மூன்று வசனங்களை நாம் வா ஒன்றிலிருந்து மூன்று வரை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள போதகர்கள் வேத வசனங்களை புரட்டி பேசுவாங்க. எப்படி தெரியுமா? தந்திரமாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி. தந்திரம் யாருக்குரியது தெரியுமா? ஆ, சாத்தானுக்குரியது. ஆண்டவருக்கு தந்திரம் தேவை கிடையாது. அவன் தந்திரமா இயேசு கிறிஸ்துவ சொன்னான், மேலேருந்து கீழே குதியும், பைபிள் அப்படி தானே போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா பசியாக இருக்குல்ல, அந்த கல்லை நீ என்ன செய்ய அப்பமா மாற்று அப்படின்னு அழகா கரெக்டாக சொல்லுவோம். அவருக்கு பசி உண்டாகி உடனே இந்த கல்லை நீ என்ன செய்திரு, அப்பமா மாற்றி சாப்பிடா. அவர் சொன்னார், அப்பத்தினால் மாத்திரம் இல்லை, தேவன் வாயிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதி இருக்கிறதே. இப்படி கேட்டு பார்க்கணும். இப்படி சொன்னா இப்படியும் இருக்கிறதே. ஒரு நாணயத்தினுடைய மறுபக்கத்தை நம்ம என்ன செய்யணும்? திருப்பி பார்க்கணும். ஒரு பக்கத்தை மாத்திரம் நம்ம பார்த்துட்டு போகக்கூடாது. இங்க அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, கள்ளத்தீர்க்க தரிசிகளும் கள்ள போதகர்களும் வேத பொருட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி. மூணாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால்
ஆ, பொருளாசை நிமித்தமாக ஊழியர்கள் பொருளாசை நிமித்தமாக தந்திரமான வார்த்தைகளினால்
வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள்.
உங்களை இயேசுவுக்கு ஆதாயப்படுத்த மாட்டாங்க, தங்களுக்கு
வச ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்.
வசப்படுத்தி கொள்வார்கள். அவங்க உங்க பாவத்தை சுட்டி காமிக்க மாட்டாங்க. சகோதரி இதை செய்யாதீங்க. சில பேர் என்கிட்ட ஆலோசனை கேட்க வருவாங்க. அவங்களுக்கு தெரியும், இவர் கேட்டா இப்படிதான் சொல்லுவார், அதனால கேட்க மாட்டாங்க. சில பேர் கடமையும் கேட்க வருவாங்க. எனக்கு தெரியும், சொல்லும் போதே இவன் கண்டிப்பாக இதை தான் செய்ய போறாங்கன்னு தெரியும்.
அதனால் இதை செய்யாதீங்க. அதன் பிறகு உங்கள் காரியம். அவங்க செய்தாங்களா செய்யலையாலாம் கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க கண்டிப்பாக இதை என்ன செய்ய போகிறாங்க, கடவுளுடைய வழிகளை விட்டு விலகி தான் இவங்க செய்ய போகிறாங்க. கேட்டால் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உண்டு. இந்த கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். சில சகோதரர்களும் உண்டு, சில சகோதரிகளும் உண்டு. இங்கே என்ன சொன்னா இவங்க அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. தந்திரமா நுழைய பண்ணி இவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, இவர்களை தன்வசப்படுத்தி கொள்வார்கள். நமக்கு பிரியமா பேசினா தானே நமக்கு பிடிக்கும், அப்படிதானே? ஆ,
அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள்.
அவர்களுடைய கெட்ட நடக்கை என்ன தெரியுமா செய்யுங்க, சிலர் பின்பற்றுவார்னு சொல்ல அநேகர் பின்பற்றுவார்கள். கர்த்தரின் பெயரால் பொருள் சேர்க்கிறது. வல்லமைன்னு பேசுறது, அடுத்தல வளமை, இதுதான் செழிப்பு, ஆடம்பரம். கர்த்தருடைய ஊழியக்காரன் பிச்சைக்காரனா இருக்கணும்னு பைபிள் சொல்லலை. புரியுதா உங்களுக்கு? அவருடைய பிள்ளைகள் அவர் என்ன செய்வார்? போஷிப்பார், அழகா என்ன செய்வார்? நடத்துவார். அழகாக வாழ்வதென்பது வேறு, ஆடம்பரமாய் வாழ்வதென்பது வேறு. இங்கே அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அவர்கள் மூலமாக சத்திய மார்க்கம் என்ன செய்யப்படும்?
தூஷிக்க.
தூஷிக்கப்படும். அதை அநேகர் அதை என்ன செய்வாங்க? பின்பற்றுவார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தந்திரம், ஆதாயம், வசப்படுத்துதல். பைபிள் எப்படி படிக்கணும்? என்ன அழகா சொல்லியிருக்கிறார் ஆவியானவர். தந்திரமாக ஆதாயத்தை ஆதாயத்திற்காக வசப்படுத்துதல். ஜான் வெஸ்லி என்கிற ஒரு தேவ மனிதர் சொன்னார், நான் கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்தபடினாலே பணக்காரன் ஆனேன். நான் ஏழையா இருந்தேன், ஆண்டவருக்காக ஊழியம் செய்ததுனால பெரிய பணக்காரன் ஆயிட்டேன் அப்படி என்று ஒருவன் சொல்வானானால் அவனுக்கு அவர் வச்ச பேரு திருடன். சரியா தப்பா? கர்த்தருக்காக ஒருத்தன் ஊழியம் செய்ததுனால நான் பெரிய ஐஸ்வர்யவான் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னா அவன் திருடன். ஏனென்றால் ஜான் வெஸ்லி சொன்னது மட்டும் கிடையாது, அவருடைய வாழ்க்கையும் அப்படியாக இருந்தது. தேசங்களிலே கண்டங்களிலே எழுப்புதலை கொண்டு வந்த ஒரு தேவ மனிதர் ஜான் வெஸ்லி. அவன் திருடன் என்று அவர் சொன்னார். உலகம் முழுவதையும் நீ ஆதாயப்படுத்தி உன் ஜீவனை நஷ்டப்படுத்தின என்ன பிரயோஜனம்னு இயேசு கேட்டார். இதெல்லாம் இப்படி சொன்னாலும் அப்போஸ்தலர்கள் என்ன என்ன செய்தாங்க? ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டு ஐந்தை வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை
ஆ, இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை,
சொல்லவும் இல்லை பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை.
பொருளாசை உள்ள மாயம் பண்ணவும் இல்லை.
தேவனே சாட்சி.
அதுக்கு தேவனே சாட்சி. நான் சொல்றேன், என் அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன், நம்முடைய மனநிலைகள் மனசாட்சிகள் தேவன் என்ன தெரியுமா செய்றாரு? கவனிக்கிறார். பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள் கிறிஸ்துவின் ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தனாக்கி மனுஷனுக்கு பிரியமாட்டு பேச முடியாது, இச்சகமால என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. இவங்ககிட்ட இருந்து எதையாவது வாங்கிடலாமான்னு சொல்லி தந்திரமால என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது என்ன தெரியுங்களா? கர்த்தருடைய ஆவி, இயேசு கிறிஸ்துவோட ஆவி. அதான் பவுல் அ- அதான் சொல்றாரு, நாங்கள் இச்சகமான காரியங்களை நாங்கள் பேசல, தந்திரமா யார்கிட்ட இருந்து எதாவது வாங்கணும்னு நாங்க என்ன செய்யல, நினைக்கல அப்படிங்கிற. அதனால கர்த்தரின் பெயரால் பொருள் சேர்க்கும் போது அதுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா? அட்டூழியம். ஒரு கையில வருதுன்னா இன்னொரு கையில என்ன செய்யணும்? கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் வந்திருக்கு. நம்ம எவ்வளோ கொடுக்குறேன்னு ஆண்டவர் பார்க்கலங்க. எவ்வளவு நீ வச்சிருக்க, உன்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு ஆண்டவர் பார்க்குறாரு. எவ்வளோ கொடுக்குறேன்னு பாஸ்டர் பார்ப்பாரா இருக்கும், சபையில் இருக்கிற விசுவாசிகள் பார்க்கலாம். ஆண்டவர் பார்க்குறேன் உன்கிட்ட எவ்வளவு இருக்கு. கர்த்தரின் பெயரால் பொருள் சேர்க்கும் போது ஒரு ஆதாய தொழிலாக தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு இழிவான ஆதாயத்திற்காக அதை நாம் பயன்படுத்துவோமானால் கர்த்தரின் பெயரால் பொருள் சேர்க்கும் போது அந்த கர்த்தருடைய ஊழியம் அட்டூழியமாக மாறுகிறது. ஏலியினுடைய பிள்ளைகள் அதை தான் செய்தாங்க. ஜனங்கள் கர்த்தருக்கு என்று காணிக்கை கொடுக்கிறத வெறுப்பா ஆகும்படியா அவங்க நடந்துக்கிட்டாங்க. கர்த்தர் என்ன தெரியுமா செய்தாரு? அடித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.